மலை அகத்தியர் யூடியூப் நண்பர்களுக்கு வணக்கம். இயற்கை ஆர்வலர் சீமா சுரேஷ்குமார் அவர்களுடன் அகத்தியர் வழங்கிய சித்த வைத்தியம் அந்த இதை சொல்லுங்க.
சித்த வைத்தியம், சித்த மருத்துவம்.
ஆமாம்,
இது மருத்துவம் இல்லை, வாழ்வியல், அவ்வளோதான்.
வாழ்வியல்.
ரொம்ப ரத்தின சுருக்கமாக சொல்றதா இருந்தால் உங்களுக்கு என்னென்னா, ஆங்கில மருத்துவம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆமாம்,
ஆங்கில மருத்துவத்தில் ஒரு மருத்துவர் வந்து உங்களுக்கு என்ன எழுதி கொடுக்காரு, அதை எங்கே போய் வாங்கணும் அங்கிறது வரைக்கும் அவங்க தீர்மானிப்பாங்க.
கண்டிப்பாக.
சித்த வைத்தியம்ங்கிறது இயல்பாகவே வந்து இருக்கக்கூடிய எல்லாருக்குமே தெரியும். இப்போ ஒரு ஆவாரம்பூ இருக்குன்னா ஆவாரம்பூல என்ன மருத்துவ குணம் இருக்குது, ஒரு அருகம்புல் இருக்குன்னா அருகம்புல் என்ன மருத்துவ குணம் இருக்குது, ஒரு பாலாடை செடி என்று சொல்லக்கூடிய அம்மன் பச்சரிசின்னா என்ன, அதில் என்ன இருக்குது, ஒரு துத்தி இலையில் என்ன இருக்குங்கிறது நமக்கு வாழ்வியல் சம்மந்தப்பட்ட விஷயம்.
மருத்துவ இருக்கு. ஆமாம்,
அது நம்ம எல்லாருக்குமே தெரியும்.
கண்டிப்பாக.
அதைத்தான் சித்தர்கள் என்ன பண்ணாங்கன்னா, நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய இந்த செடி கொடி தாவரங்கள்ல இருந்து என்ன மருத்துவத்தை நம்மளால் பெற்றுக்கொள்ள முடியும், நம்ம உறவுகளுக்கு என்ன கொடுக்க முடியுங்கிறத அவங்க நூல் வடிவமாக அதையே அவங்க செய்யவும் செஞ்சாங்க. ப்ராக்டிக்கல் லைஃப்பில், அதாவது வரக்கூடிய நம்மகிட்ட வரக்கூடிய அன்பர்களுக்கும் நண்பர்களுக்கும் அந்த மருத்துவத்தின் மூலியமாக தீர்வை கொடுத்தாங்க.
ஆமாம்,
அந்த தீர்வை அடுத்தடுத்த காலகட்டத்துக்கு கடத்தணும் அப்படின்னு சொல்லி நூல் வடிவமாக, இப்போத்தான் நூலுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த நேரங்களில் ஓலைச்சுவடியின் வழியாக அதை கடத்தி அடுத்தடுத்த தலைமுறைக்கு கொண்டு போனாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக
இன்று எவ்வளவு நூல்கள் அதில் தப்பிருக்குன்னு தெரியாது. ஆனால் இருக்கிறது சித்த மருத்துவத்தை பொறுத்தவரை இதுதான். அதாவது வாழ்வியல் சார்ந்து. நீங்கள் உதாரணத்துக்கு என்னன்னா, இன்று நீங்கள் ஒரு ஆங்கில மருத்துவர்கிட்ட போனீங்கன்னா நாடி பிடிச்சு பார்க்குற பழக்கமே கிடையாது.
கண்டிப்பாக. ஆமாம்,
செட்டஸ்கோப் என்று சொல்லக்கூடிய அந்த செட்டஸ்கோப்பை வச்சு பார்ப்பாங்க. இல்லைன்னா உங்ககிட்ட தான் கேட்பாங்க, உங்களுக்கு உடலுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு.
கண்டிப்பாக. ஆமாம்,
ஆனால் சித்த மருத்துவர் அப்படி கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுடைய நாடியை பிடிச்சி பார்த்து கிளீனாக கண்டுபிடிப்பாங்க.
கண்டுபிடிச்சிருவாங்க. ஆமாம்,
அவ்வளவு தரவை வந்து அதை கண்டுபிடிப்பாங்க. அவங்க தான் சித்த மருத்துவர்கள். அது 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 நாம கண்டுபிடிச்சது இல்லை, ஆதியில சித்தர்களால் உருவாக்கப்பட்டு இந்த மருத்துவத்தை தமிழ்நாடு, அது தமிழ் மருத்துவம்னு கூட சொல்லலாம், நாட்டு மருத்துவம்னு சொல்லலாம், முளவட்டி மருத்துவம்னு கூட சொல்லலாம். நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வீட்டுகளில் பூரா முளவட்டின்னு சொல்லி ஒன்று இருக்கும்.
கண்டிப்பாக
அதுதான் தலைப்புலகையாகவே போட்டு உட்காந்துக்கிட்டு சமையல் பண்ணுவாங்க நம்ம ஊர்களில்.
கண்டிப்பாக. ஆமாம்,
அதில் பார்த்தீங்கன்னா ஒரு 10 அடுக்கு இருக்கும். 10 அடுக்கில் பார்த்தீங்கன்னா கடுகு இருக்கும், சீரகம் இருக்கும், வெந்தயம் இருக்கும், மிளகு இருக்கும். இது எல்லாமே மருத்துவம் சார்ந்தது.
கண்டிப்பாக.
டக்குன்னு குழந்தைக்கு உடம்பு சரியில்லைன்னா இப்போ மருத்துவமனைக்கு தூக்கிட்டு ஓடுதோம்.
ஆமாம்,
அப்போலாம் கஷாயம் தான், கஷாயத்தை கொடுத்துட்டு காப்பாற்றுவாங்க.
கண்டிப்பாக
இந்த மாதிரி ஒரு சூழல் தான் இருந்தது. இயற்கையோட ஒன்றி வாழக்கூடிய ஒரு சூழல் இருந்தது. சுகப்பிரசவங்கள் ஏற்பட்டது. எல்லாமே நம்ம மருத்துவம் சார்ந்ததுதான்.
கண்டிப்பாக
ஆங்கில மருத்துவங்கிறது நம்ம தேவை அற்றது அப்படின்னு சொல்லவில்லை. ஆங்கில மருத்துவம் ஒரு வணிகம் சார்ந்து இயங்கக்கூடிய ஒரு மருத்துவம் ஆயிருச்சு. இப்போ ஒரு ஆங்கில மருத்துவர் ஆங்கில மருத்துவமனையில் போய் குழந்தை பிரசவம் ஏற்படும் போது இறந்து விட்டால் அது கேஸ் ஆக மாட்டாங்க, அது பெரிய அளவில் பிரச்சனை ஆக மாட்டாங்க.
கண்டிப்பாக
ஆனால் ஒரு சித்த மருத்துவர் சுகப்பிரசவம் ஏற்படுத்துறோங்கிற பேரில் ஒரு சின்ன விபரீதம் ஏதோ ஒன்று நடந்து, அது இயற்கையாக ஏதோ ஒரு பிரச்சனை நடக்குன்னா அவங்கள உள்ளதுக்கு போட்டுருவாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இது என்னன்னாக்கா போலி மருத்துவர்னு சொல்லுவாங்க.
ஆமாம்,
காரணம், அவர்கள் சான்று வாங்கியிருக்கிறாங்க. உலக அளவில் அவங்களுடைய வணிகம் வந்து வேற மாதிரி நடந்துகிட்டு இருக்கு. நம்ம தமிழ் மருத்துவம் வந்து அந்த மாதிரி ஒரு சூழலுக்குள்ள இருக்கு.
சித்த மருத்துவம் அவ்வளவுதான். நான் என்ன சொல்ல வரோம்னா, வாழ்வியல் சார்ந்தது, உங்க உடல் சார்ந்து உங்கள் உடலுக்குள்ள என்ன மாதிரி இயக்கங்கள் இருக்குங்கிறத சித்தர்களை புரிந்து வைத்து அதை நூலாக எழுத்துப்பூர்வமாக நமக்கு கொடுத்தாங்க.
வாழ்வியல் சார்ந்தது. எழுத்துப்பூர்வமாக.
அடுத்தடுத்த தலைமுறைக்கு, அதாவது 75 ஆண்டுகளுக்கு அப்புறம் ஒரு ஓலைச்சுவடியை வந்து காப்பாற்ற முடியாது. அப்போ 75 ஆண்டுகள் 75 ஆண்டுகளுக்கு அப்புறம் அதை கடத்துறாங்க அடுத்தடுத்த தலைமுறைக்கு. அது இப்போ நவீன காலத்துல அச்சு வடிவமாக வெளியே வந்து இன்னைக்கு நமக்கு அது மருத்துவமா இருக்கு.
கண்டிப்பாக.
அதுல தன்வந்திரி வந்து நிறைய மருத்துவ நூல்கள்ல வந்து அகத்தியருக்கு அடுத்தபடியாக போகரு, திருமூலர் எல்லாருமே சொல்லியிருக்காங்க. ஆனா தன்வந்திரி வந்து மருத்துவத்தை பத்தி ரொம்ப சிறப்பாக சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி
சரி, நன்றி.
நல்லது, வணக்கம்.